அம்பேத்கர் அவர்களை வந்து amitsha அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டார்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
கொண்டாங்க போயா.
அண்ணே, தப்பா எடுத்துக்கிறாதீங்க.
ஆனா அதை நான் சொல்ல, பாஜக அரசாங்கம் தான் இந்த அளவுக்கு வச்சு அவங்கள வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. யார? அம்பேத்கர் அவர்களை இந்த அளவுக்கு கொண்டாடி இருக்கிறது பாஜக மத்திய அரசாங்கம் தான். நான் சொல்லவே இல்லை, சொல்ல மாட்டேன். எனக்கு பதில் ஒருத்தரை போட்டிருக்கேன், அவர் சொல்லுவார் பாருங்க இப்ப உங்களுக்கு என்னென்ன வந்து மத்திய அரசாங்கம் பண்ணியிருக்கு. அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அல்டிமேட். நம்ம அந்த வார்த்தைகள் கூட நமக்கு சொல்ல வராது. அது இவ்வளவு பிரம்மாண்டம், அந்த மாதிரியான ரம்மியமான அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள்லாம் நமக்கு தெரியாது. அப்போ அந்த தமிழ்ல புலமை பெற்ற ஒருத்தர் யாரு வந்து அம்பேத்கருக்கு எதிராக amitsha பேசிட்டாருன்னு சொல்றாரோ அவரே வந்து பாஜக அரசாங்கம் அம்பேத்கருக்காக என்னென்ன பண்ணிருக்குன்னு சொன்னா கேப்பியா? கேளு.
அவங்க எப்பவுமே பெருமைப்படுத்தி தான் பேசுறாங்க, அன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே பெருமைப்படுத்துறாங்க.
அது இல்லைங்கிறது.
உண்மைதான். இப்போ அவருடைய அலிப்பூர் சாலையில் அம்பேத்கர் வாழ்ந்த இடத்துல இன்டர்நேஷனல் மெமோரியல் சென்டர் இவங்க தான் கட்டியிருக்காங்க.
ஓ, பெரிய செலவு வச்சிருக்காங்க.
பெரிய சிலைங்கிறத விட அந்த கட்டிடமே வந்து கான்ஸ்டிடியூஷன் வடிவில் கட்டியிருக்காங்க.
ம்.
ஒரு கான்ஸ்டியூ புத்தகத்தை திறந்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு அழகாக கட்டியிருக்காங்க.
ஆ, சரி.
அது வந்து இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் உள்ளது. அதே மாதிரி அம்பேத்கருடைய உடல் வந்து மும்பையில் அந்த அரபிக்கடல் ஓரத்தில் எரியூட்ட பெற்று அதனுடைய சாம்பல் அங்கே தான் வச்சிருக்கிறாங்க.
ஓ,
அந்த நினைவிடம் வந்து ரொம்ப சின்ன இடமா இருந்தது. அதை இன்னைக்கு அவங்க விரிவாக்கம் செய்கிறாங்க. ஒன்றரை ஏக்கர் பக்கத்தில் இடத்தை எடுத்து அங்கே நானூற்றி முப்பத்தி மூணு அடியில் வந்து அம்பேத்கருக்கு சிலையெல்லாம் நிறுவுறாங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த அரசு செஞ்சு
இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம், காங்கிரஸ் ஒண்ணுமே செய்யலைங்க. அவங்க கேள்வி நியாயமா படலையா?
அதுதான்
ஓ, பாஜக இது பண்ணிருக்கா? ஓ
அம்பேத்கருக்கு வந்து நினைவிடங்கள் எழுப்புறாங்க. லண்டன்ல அவர் தங்கி படித்த இடத்தை தேடி கண்டுபிடிச்சு அந்த இடத்தை க விலை கொடுத்து வாங்கி அதை அம்பேத்கர் நினைவிடமாக இன்னைக்கு மாற்றி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாராட்டுதலுக்குரியது. அம்பேத்கர் மீது பற்றுள்ளவர்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை தரும்.
ஓ பாஜக இதுவும் பண்ணிருக்கா?
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் இருக்கிற முரண்பாடு என்பது கருத்தியல் சார்ந்த முரண்பாடு. இது வந்து ஐடியாலஜிக்கல் மோட்டிவ்.
வாரே வா, பாஜக இவ்வளவு பண்ணிருக்குதா? தெரியுதா உங்களுக்கு? நான் சொல்ல, நம்ம அண்ணன் தான் சொல்றாரு, அம்பேத்கருக்காக பாஜக மத்திய அரசாங்கம் என்ன என்ன பண்ணிருக்கு அப்படின்றத தெளிவா தெளிவா சொல்றாரு மனுஷன். இதை கேட்டீங்களா? இப்ப புரியுதா? பாஜக மட்டும்தான் தேச தலைவர்களுக்கும் விடுதலை போராட்ட வீரர்களுக்கும் மொழிக்கும் தேசத்திற்கும் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய ஒரே கட்சி அது பாஜக தான். அதை வந்து எதிர்த்து எதிரியால கூட பேச முடியாதுயா, அவங்க கூட வந்து மாறிதான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு செஞ்சு வச்சிருக்காங்க இந்த அரசாங்கம். என்னத்த பேசுவ சொல்லு? ஒண்ணும் பேச முடியாது. அந்த ஒரு அந்த ஒரு சமயத்துல வச்சு ஏதோ ஒண்ணு எடிட் பண்ணி போட்டுக்க முடியுமா தவிர ஒண்ணும் பண்ண முடியாது. அண்ணனே முடிச்சு விட்டாரு போங்க.